அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்கும் ஹாப்பி டிசபிலிட்டி டே. உலகத்தில் நம்ம நிறைய நாட்களை கொண்டாடுறோம். ஆனால் வந்து ஆஹ், ஒரு பிறப்பு வந்து அவங்க கண்ட்ரோல் இல்லாமல் வந்து ஒரு ஆஹ், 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 நடக்கிற ஒரு ஆஹ், ஆஹ், நிகழ்ச்சிக்கு வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்து அவங்க அவங்கள சூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் வந்து ஆஸ் அ சொசைட்டி வந்து அவங்க ஆஹ், வேற மாதிரி பார்க்கப்படுறாங்க. ஆஹ் இன்னைக்கு நாங்கள் the world disability டே அன்னைக்கு நியூரோவெல் இன்சைட்ஸ் அப்படிங்கிற ஆர்கனைசேஷன், நம்ம பவின் தம்பி வந்து உருவாக்கின ஆர்கனைசேஷன், ஈவன் இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஆஹ் இந்த இவெண்ட்டோட முக்கியத்துவம் என்னன்னா வந்து education for differently abled children. Equal education அப்படிங்கிறது is a constitution right for all of us. ஆனால் அது வந்து ஒரு பாலிசி கவர்மெண்ட்டால் கொண்டு வர முடியும். ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா ஆஸ் அ சொசைட்டி நம்ம எல்லாம் வந்து சேர்ந்து ஒன்று கூடி வந்து அதை நடத்தணும். ஆஹ் ஆஹ் தீபா நாகராஜ் இருக்காங்க. தீபா நாகராஜ் வந்து ஆஹ் தீபா மோகன்ராஜ், ஆஹ் தீபா வந்து கௌமாரம் பிரசாந்தி அகாடமியோட chairperson and she is special mother. I am a special mother. And we we have Nithilyam அகாடமியோட காயத்ரி இருக்காங்க. அண்ட் we have Sujatha இருக்காங்க. We have Yadavi இருக்காங்க. We most of us have special children. இந்த இனிஷியேட்டிவ் வந்து யூஸ்வலி வந்து ஸ்பெஷல் ஃபேமிலிஸ்லேருந்து வரும். ஆனால் வந்து amongst ourself as a society நம்ம கூடவே ப- அஹ் நம்ம பேசிட்டு இருக்கக்கூடாது. இது வந்து சொசைட்டி கொண்டு வரணும். ஏன்னா ஒரு குழந்தை ஆஹ் வீட்டை தாண்டி வந்து வெளியில வரும்போது தான் வந்து சொசைட்டி தான் அந்த குழந்தைய வளர்க்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது சொசைட்டி ஆஸ் அ ஹோல் வந்து அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்ட் பீப்புள்னா என்ன, எஜுகேஷன் அவங்களுக்கு எவ்வளோ முக்கியமாக இருக்குது, அண்ட் வந்து அவங்கள எப்படி நம்ம அரவணைச்சு போகணும் அப்படிங்கிறத பற்றி we had a conversation. அதை தாண்டி வந்து menstrual cycle amongst differently abled ladies வந்து ஆஸ் அ லேடிஸ் விமனாக வந்து மெனஸ்ட்ரல் சைக்கிள் வந்து how struggleful it is for us அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே அந்த உங்கள் எல்லார் வீட்லேயும் வந்து லேடிஸ் இருப்பாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து ஒரு ஆஹ், ஒரு பெண் குழந்தை அதை தன்னோட உடம்புல என்ன நடக்குதுன்னு சொல்ல தெரியாத ஒரு பெண் குழந்தை உடம்புல என்ன நடக்குது, அந்த குழந்தைங்களுக்கு வந்து செல்ஃப் டிக்னிட்டி ஃபார் எவ்ரிபடி வந்து அஹ், எப்படி அந்த குழந்தைக்கு வந்து அஹ், அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண கற்றுக் கொடுக்கறது, அண்ட் ஆஸ் அ சொசைட்டி எந்த எப்படி அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வந்து we have done a conversation. நம்ம அஹ், இந்த தாட் ப்ராசஸ் வந்து ரொம்ப